சப் இன்ஸ்பெக்டருக்கான நுழைவுத் தேர்வுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து வந்துருச்சு. இப்போ இது ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்துட்டு இந்த நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு ஆயிரத்தி நானூறு நோட்டிஃபிகேஷன் வந்து வந்திருக்குது. வந்து
தமிழக காவல்துறையில் உதவி காவல் ஆய்வாளர் தேர்வு சில மாதங்களில் நடைபெற இருக்கிறது. இத்தேர்வில் கலந்து கொள்ள இருக்கும் சமூக மற்றும் பொருளாதார நிலையில் பின்தங்கிய குடும்பங்களைச் சேர்ந்த மாணவ மாணவியருக்கு வல்லமை அறக்கட்டளை மற்றும் T A F coaching academy இணைந்து மதுரையில் தங்கும் வசதி மற்றும் உணவுடன் இலவச பயிற்சி அளிக்கப்பட உள்ளது குறித்து வல்லமை அறக்கட்டளையின் நிர்வாகிகள் வள்ளியம்மை, உமாதேவி, அக்ஷிதா ஆகியோர் செய்தியாளர்களை சந்தித்தனர்.
வந்து ஒரே இடத்துல கூட்டிகிட்டு வந்து நாங்கள் வந்து தங்குறதுக்கான உணவு, பயிற்சி, ஹாஸ்டல் எல்லாமே கொடுத்து நாங்கள் வந்து வல்லமை அறக்கட்டளை மூலமாக வந்துட்டு நடத்துகிறோம். வந்துட்டு இந்த எக்ஸாம் வந்து எப்படி கண்டக்ட் பண்ணுறோம்னா, தமிழ்நாடுல இருக்கிற அறுபது சென்டர்களில் வந்து நடைபெறுகிறது. வருகின்ற ஏப்ரல் இருபத்தொம்போதாம் தேதி நடைபெறுகிறது. இந்த எக்ஸாமை வந்து கண்டக்ட் பண்ணுறவங்க வந்துட்டு டாப் ஐஏஎஸ் அகாடமி வந்துட்டு அவங்க தான் வந்து அறுபது சென்டர்களில் வந்துட்டு கரெக்ட் எக்ஸாம்ஸ் எல்லாமே கண்டக்ட் பண்ணுறாங்க. வந்துட்டு இது வந்து ஒரு வினாத்தாள் எப்படி இருக்குன்னா நூறு மார்க்குக்கான வினாத்தாளாக இருக்கும். இதில் யாரெல்லாம் வந்து பாஸ் பண்ணி மேலே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு ப்ரையாரிட்டி யாருக்கு வர்றாங்களோ அவங்களுக்கு தான் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு ஃபிசிக்கல் இது டெஸ்ட் எல்லாத்தையும் பார்த்துட்டு இன்டர்வியூ மூலமாகவும் செலக்ட் பண்ணி அந்த மாணவர்களை மட்டுமே வந்துட்டு ஃப்ரீ கோச்சிங் ட்ரைனிங் வந்து நாங்கள் வந்து கொடுக்குறோம். இந்த ஃப்ரீ கோச்சிங் ட்ரைனிங் வந்துட்டு எந்த மாதிரி இருக்கும்னா வந்துட்டு இப்பொழுது பணிபுரிந்து கொண்டிருக்கும் ஐஏஎஸ் அண்ட் ஐபிஎஸ் ஆஃபீஸர்களோட வழிகாட்டுதலாலும் ஃபிசிக்கல் ட்ரைனிங்க்கு வந்து எப்படி இருக்கும்னா வந்து ரிட்டையர்டு இப்போ ப்ரெசண்ட்டாக வந்துட்டு ரிட்டையர்டு ஆகிருக்கிற ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வந்துட்டு ஃபிசிக்கலாக வந்துட்டு என்னென்ன தேவை, ஒரு சப் இன்ஸ்பெக்டர் ஆகிறதுக்கு என்ன ஃபிசிக்கல் வேணும் அப்படிங்கிறதுக்கான ட்ரைனிங் எல்லாமே அவங்களே வந்து கொடுத்துருவாங்க. வந்துட்டு இந்த மாதிரி கொடுத்ததுனால அப்புறம் வந்து ரிட்டன் எக்ஸாமுக்கு என்ன பண்ணுறோம்னா டாப் ஐஏஎஸ் அகாடமியோட வந்துட்டு ரிட்டன் எக்ஸாமுக்கான என்னென்ன கோச்சிங் மெட்டீரியல் ஆகட்டும், எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறதாகட்டும், மா அந்த மாணவன் வந்து என்ன பண்ணணும்னா நூறு மார்க்குக்கு வந்துட்டு எக்ஸாம் எழுதியே ஆகணும். வந்துட்டு அந்த நூறு மார்க்குக்கு எவ்வளோ ப்ரிப்பேர் பண்ணணும், ஒரு த்ரீ மந்த்ஸில் வந்துட்டு எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்துட்டு இது பண்ணணும், ஈஸியாக வந்துட்டு கிராக் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் வழிகள் இருக்குதோ அது எல்லாத்தையுமே வந்து ஈஸியாக நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்குறோம். வந்துட்டு இந்த பயிற்சி மையம் எங்கே நடைபெறுதுன்னா மதுரையில் இருக்கிற மண்டேலா நகரில் வந்துட்டு டாக்காவில் வந்துட்டு நடைபெறுது. இது யாரெல்லாம் வந்து எக்ஸாமில் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கிளியர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்துட்டு, ஆனால் எல்லாருங்கும் போச்சுல வந்து டாப் ரேங்கர்ஸ் மட்டுமே வந்துட்டு அவங்களுக்கு மட்டும் வந்துட்டு இந்த ஃப்ரீ கோச்சிங் வந்துட்டு நாங்கள் வந்து கொடுக்குறோம் வந்துட்டு.